இந்த முறை ஏழு தொகுதிகள் தான் ஒதுக்கீடு செய்வாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வரும்போது அது காங்கிரசுக்கு வருத்தம்.
எண்ணிக்கையெல்லாம் எங்களெல்லாம் குறைச்செல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலையும் மதிப்பிட்டதும் இல்லை, மதிப்பிடவும் மாட்டாங்க. நாங்கள் யாரையும் சார்ந்தெல்லாம் இல்லை, நாங்கள் சுய சார்போடு தான் இருக்கோம்.
vijayadharani அவர்கள் திடீர்னு பார்த்தா இணைஞ்சிட்டாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு இதுதான் வேணும், இதை கொடுக்கலன்னா நான் கட்சியில் இருக்க மாட்டேன்னா இது என்ன? இது நம்பிக்கைக்கு எதிராக அவர்கள்
திருநாவுக்கரசு பத்திரிகையாளர்களை பார்த்து இனிமே உங்ககிட்ட எல்லாம் சீமான் மாதிரி தான் பேசணும், செருப்பால் அடிப்பேன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு.
அவருடைய கட்சியோட கருத்துலாம் அது கிடையாது, அவருடைய கருத்து பேசியிருக்காரு.
கட்சியுடைய கருத்து இல்லைனாலும் கட்சியை தானே சார் அவர் ரெப்ரசன்ட் பண்ணி நிக்கிறாரு.
அப்படி அவர் பேசுனதா எனக்கு தெரியல, நான் பார்க்குறேன்.
வன்னியரசு அவர்கள் ஒரு ட்வீட் பதிவு போடுறாரு, அதை திரும்பவும் டெலீட் செய்யறாரு. என்ன பிரச்சனை சார்?
அது ஒரு ஒரு கட்சியிலையும் ஒருத்தர் இது மாதிரி இயல்பாக இருக்கிறது வழக்கம் தான். ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற எல்லா சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க, பாராட்டுறாங்கன்னும் போது அவர் போட்டாருன்னா அவர் நீங்கள் தான் கேட்கணும், ஏன் போட்டீங்க, நீங்கள் ஜனநாயகவாதியா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க தானே இதை கொண்டாடி இருக்கணும்.
இவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இவங்க ட்வீட் போட்டாங்க, இவங்க டெலீட் பண்ணிட்டாங்க, அதை பற்றிலாம் பார்க்குறதுக்கு நேரமும் இல்லை, அதை பற்றி கவலையும் இல்லை.
பிரதமர் அவர்கள் தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நேரத்துல தமிழகத்துக்கு வந்து போயிட்டு இருக்காருன்னு சொன்னோம். Rahul Gandhi எப்ப சார் வருவாரு?
தலைவரை விட்டு அந்த அம்மாவை போய் ஊழல்வாதின்னு சொல்லுங்க, சிறை தண்டனை பெற்றவர் சொல்லுங்கன்னு பேச வைக்கிறீங்க. ஆனால் அந்த கட்சியோட நிறுவனர் எம்ஜிஆரையும் அந்த கட்சியில் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவையும் இன்னைக்கு பிரதமர் போற்றி பேசுகிறார். வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம் தான். அதுக்கு மேலே இங்கே இருக்கிற ஒரு annamalai உண்மையை பேச சொல்லுங்க.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்,
முதல்ல வாழ்த்துக்கள், காங்கிரசினுடைய தமிழக தலைவரா நியமிச்சிருக்காங்க உங்களை.
நன்றிங்க, நன்றி.
காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே வந்து நிறைய இழுபறிகள் இருக்கு, மனக்கசப்புகள் இருக்கு. இந்த மனப்பு இந்த மனக்கசப்புக்கு அதிமுக தான் மருந்து, அதிமுகவிடம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வைகை செல்வன் பேசியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் congress பேரியக்கத்திற்கும் ஒரு மனசு கசப்பும் இல்லை, அது மாதிரி ஒரு வாய்ப்பும் கிடையாது. இது வந்து ஏறக்குறைய ஐந்தாவது தேர்தலை எதிர்கொள்கிறோம். முதல்ல உள்ளாட்சி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபரில் உள்ளாட்சி தேர்தல், மூன்றாவது சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், அதற்கு பிறகு மாநகராட்சி தேர்தல், புதிதாக பிரிக்கப்பட்ட மாவட்டங்களின் தேர்தல். இது ஐந்தாவது தேர்தலை வெற்றிகரமாக வெற்றி கூட்டணியாக இது இருக்குது. congress பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்குள்ளே ஒரு கசப்பும் இல்லை.
அப்படிலாம் வந்து ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தைன்னா ஒரு பேச்சுவார்த்தை தொடரும். பரிச்சயமான நம்பிக்கை உள்ள ஒரு கூட்டணியாக தமிழ்நாட்டில் இது இருக்குது. இது ஒரு வெற்றி கூட்டணி. இதை வந்து யாரும் பிரிக்கலாம் முடியாது. ஆகையால் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். அவங்களும் எங்கள் மேல் நம்பிக்கை வச்சுருக்காங்க, நாங்களும் அவங்க மேல் நம்பிக்கை வச்சுருக்கோம். தோழமை வலிமையான தோழமை. இதற்கு மேலே எங்கள் தலைவர் Rahul Gandhi வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைவரான தளபதி அவர்கள் நேசிக்கக்கூடியவர். இவரும் அவரை சொந்த சகோதரர் போல் நேசிக்கக்கூடியவர். அப்படி ஒரு பரஸ்பரம் இருக்கும் பொழுது கசப்புலாம் வராது, இனிப்பு தான் வரும்.
ஏன்னா கடந்த முறை ஒன்பது பிளஸ் ஒன்று அப்படின்ற ஒரு அடிப்படையில கூட்டணி தேர்தல் தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. இந்த முறை ஏழு தொகுதிகள் தான் ஒதுக்கீடு செய்வாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வரும்போது அது Congress உக்கு வருத்தம்.
இல்லை, எண்ணிக்கையெல்லாம் எண்ணிக்கையெல்லாம் எங்களுக்கு அது மாதிரி ஏழு எட்டுன்னெலாம் யாரும் சொல்லலையே இது வரைக்கும்.
இன்னும் எந்த முடிவும் எட்டப்படல.
பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எண்ணிக்கையெல்லாம் எங்களெல்லாம் குறைச்செல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலையும் மதிப்பிட்டதும் இல்லை, மதிப்பிடவும் மாட்டாங்க. அதில் நான் உறுதியாக நம்புகிறேன்.
உங்க தரப்புல இருந்து எத்தனை தொகுதிகள் சார் கேட்டிருக்கீங்க?
இல்லை, நம்பர் வந்து எங்களுடைய ஹை கமாண்டு தான் சொல்லுவாங்க. ஆமாம், எங்களுடைய உயரம் எங்களுடைய ஆளுமை எங்களுக்கு தெரியும். அப்போ எங்கள் உயரத்துக்கு ஏற்றவாறு, எங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு, எங்களுடைய அமைப்புக்கு ஏற்றவாறு குறைத்து மதிப்பிடாமல் மிகவும் மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இந்த நம்பிக்கையில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா வரக்கூடிய நாட்கள் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம போகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு சூழல்ல தான் Congress குள்ளேயே நிறைய பரபரப்புகள் இருக்கும். விஜயதரணி அவர்கள் டெல்லி போனாங்க, நாங்க வந்து கட்சியில சேர் பாஜகவுல சேர்ற மாதிரி இல்லை அப்படின்ட்டு வதந்திகள் தான் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா இணைஞ்சிட்டாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அவருடைய சொந்த பிரச்சனை, அது என்ன பிரச்சனைன்னு அவருக்கு தான் தெரியும், என்ன நெருக்கடின்னு. Congress ஐ பொறுத்த வரைக்கும் அம்மையார் விஜயதரணியை ரொம்ப நன்றாக நடத்தியது. மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கிறது. கொறடா, சட்டப்பேரவையில் ஒரு முக்கியமான பதவி கொறடா, விப்பு, அதை ஒரு பெண் ஆளுமைக்கு தர வேண்டும்னு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மகிழா congress தலைவரில் தேசிய அளவில் ஒரு பதவி கொடுத்தோம். இதை விட ஒரு அம்மையாருக்கு, பெண்மணிக்கு என்ன செய்ய முடியும்? அன்னை சோனியா காந்தி அவ்வளவு செஞ்சுருக்காங்க, Rahul Gandhi தலைவர் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து அவர்களுக்கு வந்து ஒரு அரவணைப்போடு இந்த இயக்கம் வைத்திருக்கும் போது congress பேர் எதற்காக போனார்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவங்களுக்கு இந்த தலைமை பதவி மேலே ஒரு ஆசை இருந்துச்சோ? ஏன்னா அவங்க சொல்லும்போது தொடர்ந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்க. எம்பி பதவிக்கு அவங்கள வந்து வேட்பாளரா எந்த பேச்சளவுல கூட அவங்கள பத்தி எதுவும் பெயர் எடுக்கல அப்படின்ற ஒரு கருத்து தான் அவங்க முன்வைக்கிறாங்க.
இல்லைம்மா, இந்த கட்சியில் நாங்கள்லாம் ஒரு தொண்டர்கள், ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கலாம், இல்லது மாநில தலைவர்களாக இருக்கலாம். எங்களை இயக்குவது எல்லாம் எங்களுடைய தலைமை புதுடெல்லியில் இருக்க அகில இந்திய congress. இது தேசிய கட்சி, இது மாநில கட்சி இல்லை. அப்போது அவங்க எந்தெந்த காலகட்டத்திற்கு எந்தெந்த நேரத்திற்கு யார் யாரை எப்படி பதவி உயர்வு கொடுக்க வேண்டும், பொறுப்புகளை கொடுக்கணும்னு அவங்க தான் தீர்மானிப்பாங்க. சட்டமன்ற உறுப்பினரை எப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக்கணும், அமைச்சராக்கணும், தலைமை பீடத்துக்கு கொண்டு வரணுன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும். இவங்க முடிவு பண்ண முடியாதுல்ல. எனக்கு இதுதான் வேணும், இதை கொடுக்கலன்னா நான் கட்சியில் இருக்க மாட்டேன்னா இது என்ன, இது இது நடைமுறைக்கு உகந்தது கிடையாது.
நம்பிக்கைக்கு எதிராக அவர்கள் செய்ய நம்பிக்கையோட தான் நாங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மனக்கசப்பு இருந்தது உண்மைதானா congress ல?
இல்லை, அது எப்படி மனக்கசப்பு வரும்? நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்களோ?
ஏன்னா congress தலைவர் பதவிக்கே நிறைய பேர் வந்து போட்டியிட்டாங்க, நிறைய பேர் வந்து congress உக்குள்ளேயே ஒரு குளறுபடி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்களே சரி, இது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு குளறுபடியும் இல்லை, ஒரு குளறுபடியும் இல்லை. எல்லோரும் ஆஸ்பிரண்ட் இருக்க தானே செய்வாங்க. உங்களுக்கு ஒரு கெய்ம் இருக்கும், ஒரு நாளைக்கு இந்த தலைமை பதவியில் நாம் சிறப்பாக பணியாற்றி நற்பெயரை எடுத்து இந்த ரெட் நூலில் தலைமை பதவிக்கு வரணும்னு நினைப்பீங்க. அதேமாதிரி எங்கள் தலைவர்களுக்கும் தலைமை பதவிக்கு வரணும்ட்டு ஒரு ஆவல் இருக்கும், இல்லை எதிர்பார்ப்பு இருக்கும். அதில் தவறு கிடையாது. ஆனால் யாரை எந்த காலகட்டத்திற்கு இவர்களை இந்த பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்பது தலைமை தான் முடிவு பண்ணும். அப்போ தலைமை ஒருவேளை பத்து பேர் ஆஸ்பிரண்ட் ஒருத்தர் கொடுத்தா ஒன்பது பேரும் வந்து வருத்தப்படுறதுல எந்த நியாயமும் கிடையாது. ஒரு ப ஒரு பதவி தானே, ஒரு பொறுப்பு தானே, ஒருத்தர் தானே கொடுக்க முடியும்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம போய்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல உங்களை தலைவரா வச்சிருக்காங்க. நிறைய பேர்டன்ஸ் இருக்கும், நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். பணிகளை எப்படி மேற்கொள்ளான் இருக்கீங்க?
எனக்கு சவாலும் எனக்கு பாடனம் கிடையாது. இப்போ சவால் வந்து இந்திய தேசத்திற்கு, இந்திய நாட்டுக்கு எப்பொழுது வந்து நரேந்திர மோடியை, பாஜகவுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று மக்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய சொன்ன ஒரு வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. இன்று சீனா இந்தியாவை நம்முடைய எல்லை பகுதியை ஆக்கிரமித்திருக்கிறது. இதற்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கவில்லை. உலக நாடுகள்லாம் எதிர் நாடுகளாக, பகை நாடுகளாக ஆகியிருக்கிறது. குறிப்பாக நம்ம அண்டை நாடுகள் இந்தியா ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், சைனாவாகட்டும், பூட்டான் ஆகட்டும், நேபாள் ஆகட்டும், சிறிய நாடுகள்லாம் கூட நம்முடைய இந்திய இறையாண்மை மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இதற்காக என்ன காரணம்னா, ஒரு ஆளுமை பிரதமராக இல்லை, ஒரு சிறந்த ஆளுமை இல்லை. ஒரு வேட்ப ஒருத்தர் பிரதமர் என்பவர் வந்து ஒரு ஆளுமை மிக்க பிரதமராக இல்லை.
ஆளுமை மிக்க பிரதமரா இல்லாம தான் பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
அதனால தான் பெரிய குளறுபடிகள். என்னென்ன குளறுபடி? ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி, ரெண்டரை கோடியில் ஒரு கிலோமீட்டர் சாலை போகிறத இரநூத்தி ஐம்பது கோடி போட்டிருக்காங்கன்னு சிஏஜி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன, இதுக்கு பேர் ஆளுமையா? சீனா ஏற்கனவே பல பகுதிகளை பிடித்து வைத்திருக்கிறது. வெள்ளை அறிக்கை கேட்குறோம், கொடுக்காம இருக்கிறதுக்கு பேர் ஆளுமையா? congress ஆட்சியில் இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடனில் இருந்துச்சு, நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். இவர் வந்து ஒம்போதரை ஆண்டுகளில் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி லட்சம் கோடி வாங்கியிருக்கார். அப்படின்னா எழுபதா எழுபதாயிரம் லட்சம் கோடிக்கு மேலே கடனை வாங்கியிருக்கார். இதுக்கு பேர் ஆளுமையா? ரெண்டு கோடி மக்களுக்கு வேலையை கொடுப்பேன் ஆட்சிக்கு வந்தான்னார், வருடத்திற்கு கொடுத்தாரா? இதுக்கு பேர் ஆளுமையா? நான் வந்தால் பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பேன், இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன், அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு நிகராக இருக்கும், இந்தியாவின் பண மதிப்பு இப்பொழுது ஒரு ரூபாய் அமெரிக்கா டாலருக்கு நிகராக உயர்த்துவேன், மேக் இன் இந்தியா சுயசார்புள்ள நாடாக மாற்றுவேன்னு சொன்னார். மாற்றினாரா? என்ன செஞ்சார்? இதுக்கு பேர் ஆளுமையா? என்ன ஆளுமை இருக்கு அவர்கிட்ட? அம்ருத் இந்தியான்ட்டு நவம்பரில் தொடங்கி வச்ச ஒரு திட்டம். இப்போ மீண்டும் வந்து தொடங்கி வைக்கிறேன்றார். உண்மைக்கு புறம்பானது.
அப்ப Congress பத்தாண்டு கால ஆட்சி காலகட்டத்துல இந்தியாவை அழிவு பாதைக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்றது வெறும் பொய் பிரச்சாரமா பாக்குறீங்களா, இல்ல வந்து தேர்தல் யுக்தியா பாக்குறீங்களா?
இது பொய் பிரச்சாரம். இதெல்லாம் தேர்தல் ஒத்தின்னா எப்படி மக்கள் நம்புவாங்க? மக்கள் நம்புவதற்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாம் வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம் தான். அதுக்கு மேலே இங்கே இருக்கிற ஒரு annamalai உண்மையை பேச சொல்லுங்க. ஏதாவது உண்மையை, நான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன்னு சொன்னேன். பத்து வருட ஆண்டுகளுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தேன். நான் எத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கேன்னு வாக்குறுதி கொடுக்க சொல்லுங்க. congress ஆட்சியில் நானூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது சிலிண்டர் விலை, பாதியாக குறைப்பான்னாரு. எவ்வளோ குறைச்சிருக்காங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. பால் விலை முப்பத்தி ஏழு ரூபாய் இருந்தது, இப்போ அறுபது ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கு. வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. இதெல்லாம் congress ஆட்சியில் நடந்தது தானே. கச்சா விலை ஒரு குவிண்டாலுக்கு நூறு டாலருக்கு மேல் இருந்தது. அப்பொழுது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி வந்து கட்டுப்படுத்தியது அதை. கச்சா எண்ணெய் விலை ஏறுனாலும் மக்கள் மீது அந்த சுமையை சுமத்தக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்போ என்ன விலை விற்குது? அறுபது ரூபா எழுபது ரூபா குவிண்டால் விற்குது ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய். நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்க? நூறுரூபா கிட்ட விற்கிறீங்களே. குறைப்பேன் நீங்களே, பாதி ஏன் குறைக்கல? அதனால் ஒரு ஆளுமை இல்லாத பிரதமர் இந்த நாட்டை பழைய சித்தாந்தத்துக்கு அழைத்து செல்லுகிறார்.
கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையா மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க இந்தியா முழுக்கவும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக முதலிடத்திலையும் அதிமுகவை விட பாஜக வந்து வாக்கு வங்கியில அதிகமா இருக்காங்க, இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்ட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களே சொல்றாங்களே சார்.
ஒரு வாய் ஒரு வாய்ப்பும் கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு இந்த மண்ணில் இடமே இல்லை. இது சமூக நீதி மண், விழிப்புணர்வு உள்ள மண். இந்த மண்ணில் பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஸோ இங்கே வளர்வதற்கு தமிழ்நாட்டு மக்கள் யாரும் இடமளிக்க மாட்டார்கள். இங்கே காரணம் என்னன்னா, சமூக நீதிக்கான மண் அப்படின்னா இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள், பார்சிகள், புத்தர்கள், புத்திஸ்டுகள், விளிம்பு நிலை மக்கள், ஓபிசி எல்லோரும் பின்னி பிணைந்து வாழ்கின்ற ஒரு கலாச்சாரம் இங்கே. இங்கே போய் பிரிவினைவாதம் எல்லாம் பேச முடியாது. மோடின்னா பிரிவினைவாதம் பேசுவார், பாஜகனா பிரிவினைவாதம் பேசும். ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் வேற்றுமையில் ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமையாக இருக்கணும், வேற்றுமைப்படுத்தணும். ஆகையால் தமிழ்நாட்டில் அவர்களுடைய ஆட்சி, அவருடைய கட்சி எதற்குமே இங்கே வாய்ப்பு கிடையாது.
பிரதமர் அவர்கள் கடந்த ரெண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது கூட இல்ல எந்த அளவுக்கு தமிழகம் வந்திருப்பாரான்னு தெரியல. ஆனா இந்த முறை தமிழகத்துக்கான அவருடைய பயணம் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குல்ல சார்.
பயம், தோல்வி பயம், தோல்வி பயம் வந்திருக்கு. வடநாட்டில் எல்லாம் தோல்வி அடைஞ்சிருவோம், எங்கே தென்னாட்டில் எதனா பிடிக்க முடியுமா, ஏதாவது உண்மைக்கு புறம்பா செய்ய முடியுமா? ஏங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவர் கட்சியை சார்ந்த மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்கிறார், அதிமுக ஊழல் கட்சி, ஜெயலலிதா ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவர், ஊழல்வாதின்னு சொல்கிறார். ஆறு மாதத்துக்கு பிறகு தேர்தல் வரும்போது பிரதமர் வந்து ஜெயலலிதா அம்மையாரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. என்ன பிரச்சனை அவருக்கு? தலைவரை விட்டு அந்த அம்மாவை போய் ஊழல்வாதின்னு சொல்லுங்க, சிறை தண்டனை பெற்றவர் சொல்லுங்கன்னு பேச வைக்கிறீங்க. அதிமுக ஊழல் கட்சின்னு பேச வைக்கிறீங்க. ஆனால் அந்த கட்சியோட நிறுவனர் எம்ஜிஆரையும் அந்த கட்சியில் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவையும் இன்னைக்கு பிரதமர் போற்றி பேசுகிறார். இதெல்லாம் அரசியலுடைய பித்தலாட்டம் தானே.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தல் யுக்திகளை congress எப்படி சார் கையாள போறாங்க?
congress என்பது மக்கள் இயக்கங்க, மக்களால் வளர்க்கப்பட்ட இயக்கம். ஒருபோதும் congress ஐ வந்து நூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் இந்த கட்சி உயிர் பெற்று இருக்கிறது. நூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் congress பேரியக்கம் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை உயிரோட்டத்துடன் இருக்கிறது. என்ன காரணம்? அந்த கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், எல்லோருக்குமான கட்சி, இன்க்ளூசிவ் குரோத். அது பாஜக அப்படி கிடையாது. இந்த நாட்டில் யார் வாழணும், யார் வாழக்கூடாது, பிரிவினைவாதத்தை பேசுகின்ற கட்சி பாஜக.
ஆனா அந்த பிரிவினைவாதம் பேசுற கட்சி தானே சார் இன்னைக்கு பத்து ஆண்டு காலமா ஆட்சியில இருந்திருக்காங்க. இன்னைக்குமே வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா congress வந்து முன்னாடி இந்தியா முழுக்கவும் congress அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கட்சி, இன்னைக்கும் மிகப்பெரிய கட்சியா இருந்தாலும் கட்சி அங்கங்க சிதறி கிடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
எப்படி வெற்றி பெற்றாங்க? முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஐம்பத்தி ஓரு விழுக்காடு வாங்கி வெற்றி பெறலை. நேரோ மார்ஜின் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஒரு ஒரு பர்சன்ட் வாங்கினாங்க. ஒரு முப்பத்தேழு விழுக்காடு அந்த வாக்குகள்லாம் எப்படி சேகரிக்கப்பட்டன? எவ்வளோ பிரிவினைவாதம், எவ்வளோ மதவாதம், எவ்வளோ சாதியவாதம், மொழிவாதம் எல்லாத்தையும் பிரித்து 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 ஒரு முப்பத்தேழு விழுக்காடு வாங்கி நாங்கள் ஆட்சி அமைச்சேன்னு சொல்கிறதெல்லாம் பெருமைக்குரிய செய்தி கிடையாது.
தமிழ்நாட்டுக்கே வந்தோம்னா தமிழ்நாட்டிலையும் congress வந்து ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சரா இருந்த காலகட்டம்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு மாநில கட்சிகள் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னாலும் கூட congress மாநில கட்சிகளை சார்ந்துதான் இருக்க வேண்டியது இருக்கு. எங்களுக்கு வந்து இவ்வளவு தொகுதி கொடுங்க, இவ்வளவு பங்கீடு கொடுங்க அப்படின்ட்டு.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. மாநில நாங்கள் யாரையும் சார்ந்தெல்லாம் இல்லை, நாங்கள் சுயசார்போடு தான் இருக்கோம். ஒரு கூட்டணி அமைக்கும் போது எங்களுடைய வாக்கு உங்களுக்கு, உங்களுடைய வாக்கு எங்களுக்கு, எங்களுடைய வலிமைக்கு ஏற்றவாறு எங்களுக்கு தொகுதி பங்கீடு, உங்கள் வலிமை ஏற்றவாறு உங்களுடைய தொகுதி பங்கீடு, தொகுதியை பிரிச்சுக்கிறோம் தான்.
கரூர்ல திரும்பவும் ஜோதிமணியை நிக்க வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல சார். திருநாவுக்கரசு பத்திரிகையாளர்களை பார்த்து இனிமே உங்ககிட்ட எல்லாம் சீமான் மாதிரி தான் பேசணும், செருப்பால் அடிப்பேன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த போக்கு congress உக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதா?
இல்லை, அது அவருடைய சொந்த கருத்தை. ஒரு வயது எழுபது வயதை கடந்தவர், அனுபவம் உள்ளவர், மேனாள் அமைச்சர். அவர் நட்பு ரீதியாக நண்பர்கள்ட்ட பேசியிருப்பார். அதோடைய கட்சியோட கருத்துலாம் அது கிடையாது. அவருடைய கருத்து பேசியிருப்பார்.
கட்சியுடைய கருத்து இல்லைனாலும் கட்சியை தானே சார் அவர் ரெப்ரசன்ட் பண்ணி நிக்கிறாருங்க.
அப்படி அவர் பேசுனதா எனக்கு தெரியல, நான் பார்க்குறேன். அம்மையார் ஜோதிமணி வந்து சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர், பார்லிமெண்டேரியன், நல்லா பேசக்கூடியவர், மக்களுக்காக போராடக்கூடியவர். அவரை யாரையும் நிற்கணும், யாரும் இங்கே நிற்கக்கூடாது, அங்கே தான் நிற்கணும்லாம் யாரும் சொல்லலை. அது மாதிரி செய்தியும் எங்களுக்கு வரலை.
ஏன்னா இந்த தலைமை பொறுப்புக்கு ஜோதிமணி அவர்களுக்கும் ஆசை இருந்துச்சு, vijayadharani அவர்களுக்கும் ஆசை இருந்துச்சு, இதர கட்சியில இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் நிர்வாகிகள் அப்புறமா மூத்த நிர்வாகிகள் எல்லாருக்குமே வந்து தலைமை பதவிக்கு ஆசை இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாமே கடந்து வெளியில இருந்து மற்ற கட்சிகள்ல இருந்து உங்களுக்கு விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா வன்னியரசு அவர்கள் ஒரு ட்வீட் பதிவு போடுறாரு, அதை திரும்பவும் டெலீட் செய்யறாரு. என்ன பிரச்சனை சார்?
ம் அவரை தான் கேட்கணும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் நீங்க ஆல்ரெடி விசிகாவில் இருந்திருக்கீங்க, அங்க பணியாற்றிட்டு அந்த இங்க வந்து அங்க சிறப்பா பணியாற்றிட்டு தான் இங்க வந்து உங்களுடைய பயணம் சிறப்பா இருக்கு அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஆப்வியஸா தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? இப்ப கூட்டணியிலே இருக்காங்க விசிகா, congress, திமுக.
அதாங்க, நீங்கள் நீங்கள் அவரை தான் கேட்கணும். அதுக்கு ஏன் போட்டார், ஏன் எடுத்தார்? போட்டதும் தெரியாது, எடுத்ததும் எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டு மூணு நண்பர்கள் சொன்னாங்க, இது மாதிரி போட்டார், அது மாதிரி எடுத்தார். அவரை தான் கேட்கணும். இன்றைக்கி தமிழ்நாடே கொண்டாடுகிறது, தமிழ்நாடு மகிழ்ச்சி அடைகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு அமைக்க வைக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒரு தலைவர் நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு congress பேரியக்கத்தில் தலைமை பொறுப்பேற்றிருக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது எல்லாம் பொது உடைமைவாதிகள், ஜனநாயகவாதிகள், ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற எல்லா சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க, பாராட்டுறாங்கன்னும் போது அவர் போட்டாருன்னா அவர் நீங்கள் தான் கேட்கணும், ஏன் போட்டீங்க, நீங்கள் ஜனநாயகவாதியா அப்படின்னு நீங்கள் அவரை கேட்கணும்.
நிச்சயமா நிச்சயமா. நான் தேசிய தலைமையும் சரி மாநில தலைமையும் சரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருந்து தலைவரா இன்னைக்கு நியமிச்சிருக்காங்க அப்படின்னும் போது congress எல்லாருமே
இப்போ முதல்ல மகிழ்ச்சி அடைய வேண்டியவர் யாரும் அவரை தானே இருந்திருக்கணும்.
நிச்சயமா அந்த இடத்துலதான் சார் அந்த கேள்வி வருது.
எந்த எந்த இல்லை எந்த கொள்கை கோட்பாட்டுக்காக உழைக்கிறோன்னு சொல்கிறாங்களோ அந்த கொள் கொள்கை கோட்பாடு ஒரு இடத்துல வெற்றி பெறும்போது அது தமிழ்நாடாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், வேற உலக நாடுகளில் எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு கருப்பரினத்தை சார்ந்த ஒபாமா அவர்கள் ஜனாதிபதி ஆகும் பொழுது உலகமே வாழ்த்தியது, விளிம்பு நிலை மக்கள்லாம் வாழ்த்தினாங்க. இங்கேருந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அனுப்பினோம். அப்போ இப்போவும் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தமிழர்கள்லாம் ஒரு மகிழ்ச்சி செய்தி ஆறாவரத்தோடு இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க, இதை கொண்டாடுறாங்க அப்படின்னும் போது
அதனாலதான் நான் அந்த கேள்வி கேட்டேன். முதல்ல விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க தானே இதை கொண்டாடி இருக்கணும், ஏன் அந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு விமர்சனம் வருது அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கா அப்படின்னு?
அவரை தான் கேட்கணும். அவருடைய தலைவர் அதை பண்ணல, தலைவர் வந்து வாழ்த்து தானே போடுறாரு, தலைவர் வாழ்த்துறாரு. அது ஒரு ஒரு கட்சியிலையும் ஒருத்தர் இது மாதிரி இயல்பாக இருக்கிறது வழக்கம் தான்.
ஏன்னா எதிர்கட்சியில இருந்து இப்படி ஒரு விமர்சனம் வந்திருந்தா கூட நம்ம அதை உதறிட்டு போயிருக்கலாம். ஆளும் கட்சி ஆளும் கட்சியோட கூட்டணி கட்சியில இருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பு இந்த மாதிரியான விமர்சனங்கள்.
ஒரு எனக்கு ஒரு மனக்கசப்பும் இல்லையே, நாங்கள் பழகிட்டு தான் இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம் தலைவர்கிட்ட. சில பேருக்கு சிலது சொன்னால் சில ஆதாயம் கிடைக்கும், சில பேருக்கு ஒரு செய்தியை பதிவு பண்ணால் விளம்பரம் கிடைக்கும். ஆகையால் அதை செஞ்சுருக்கலாம். அதை பற்றிலாம் நாங்கள் ஒன்றும் கவலைப்படுறதில்லை. இது ஒரு தேசிய கட்சி, எல்லா மக்களையும் உள்வாங்கியது. இன்றைக்கி வந்து விளிம்பு நிலை மக்களை, ஓபிசியுடைய உரிமைகளை, மைனாரிட்டியுடைய உரிமைகள்லாம் பாதுகாக்கிற தலைவர் எங்கள் தலைவர் Rahul Gandhi. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அப்படிப்பட்டவர் தேர்ந்தெடுத்து நீங்கள் தான் சரியான நபர் இந்த காலகட்டத்திற்குன்னு ஒரு தலைவராக நியமிக்கும் பொழுது நாற்பத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை எல்லாரும் கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். எனக்கே இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்ற ஆச்சரியமாக தான் இருக்கிறது. என்னுடைய பணி, என்னுடைய கடமை, என்ன வேலை திட்டங்களை கொடுக்கிறார்களோ அதை நான் முன்னெடுத்து செல்வேன். அதாவது இவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இவங்க ட்வீட் போட்டாங்க, இவங்க டெலீட் பண்ணிட்டாங்க, அதை பற்றிலாம் பார்க்குறதுக்கு நேரமும் இல்லை, அதை பற்றி கவலையும் கிடையாது.
புரியுது. பிரதமர் அவர்கள் தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நேரத்துல தமிழகத்துக்கு வந்து போயிட்டு இருக்காருன்னு சொன்னோம். Rahul Gandhi எப்ப சார் வருவாரு?
மிக விரைவில் வருவார். தேர்தலுடைய பிரச்சார கூட்டங்கள்லாம் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். அது எந்தெந்த மாவட்டத்தில் யார் யார் வந்து பேசுகிறாங்கன்றதெல்லாம் கூட்டணி கட்சி தலைவரோடு பேசி தலைவர் Rahul Gandhi யை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வருவோம்.
நிச்சயமா சார், தேர்தல் பணிகள் வந்து சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள். நேரத்திற்கு நன்றி.
Thank you. நன்றி, நன்றி, நன்றி.
கிளாஸ்மெட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.